இந்த உணர்வுகளில் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா, பயிற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு நம்ம மாற்றலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ நிறைய குருமார்கள் கொடுக்குறாங்க, நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சை நம்ம கேட்குறோம், நிறைய ஞானம் கேட்டு என்னோடய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நான் மாற்றிக்கிற போகிறேன், மாற்றிக்கிற போதும் என் தலையெழுத்து மாறிடுவோம் நம்ம நம்புகிறோம், அதை ட்ரையல் பண்ணுறோம். ஆனால் அதிகபட்சம் ஒரு பத்து நாள் தாக்கு பிடிக்க மாட்டோம். திருப்பி நம்ம பழையபடியே ஒரு பிரச்சனை வரும்போது அந்த சர்க்கிள்குள்ளே போகிறோம். இது ஏன் முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் உள்ள உடலில் வந்து நம்ம பண்ணிக்கலாம், என்ன ட்ரெஸ் போடலாம், என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம், என்ன மாதிரி ஜுவல் போட்டுக்கலாம், நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உறுப்புகளுக்கு நம்ம ஏதாவது கமெண்ட் கொடுக்க முடியுமா? கிட்னி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, கிட்னி கிட்னி சரியாகும்னு சொல்ல முடியுமா? ஹார்ட்டை வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீ இது பண்ணுன்னு சொல்ல முடியுமா? நுரையீரலில் உங்கள் பேச்சு கேட்குமா? கேட்காது. இதெல்லாம் யாரோடைய கண்ட்ரோலில் இருக்குது? இது நம்மளை மீறிய ஒரு உயர்ந்த சக்தி, அதை பரமசக்தி பரம்பொருள்னு சொல்கிறோம். அந்த இயற்கையோட கண்ட்ரோலில் இருக்குது. அதே மாதிரி கூட தான் நம்மளுடைய உணர்வுகளை நம்ம ட்ரை பண்ணி மாற்ற முடியாது.